ரெண்டு பேர் கொண்டு வந்ததுல ஒரு வித்தியாசம். அவன் காய்கறிகளை கொண்டு வந்தான், அவன் காய்கறிகள் விவசாயம் பண்ணுகிறவனாக இருந்தான். ஆபேல் ஆட்டு ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்தான், அவன் ஆடுகளை மேய்க்கிறவனாக இருந்தான். ஆனால் அவன் சிலவற்றை கொண்டு வந்தான், இவன் அவைகளிலே கொழுத்தவைகளை கொழுத்ததை கொண்டு வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டு பேர் கொடுத்த காணிக்கையில காயின் குல காணிக்கை ஆண்டவர் அங்கீகரிக்கல, அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இதற்கு அநேகர் அநேக விதமான அர்த்தத்தை சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியும். பல விதங்களிலே நீங்கள் பிரசங்கத்தை கேட்டிருப்பீங்க. இங்கே பாருங்கள், காயினுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளல ஆண்டவர், ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்டார். இந்த காரியத்தின் மித்தமாக இங்கே காயினுடைய முகநாடி வேறுபடுகிறதை பார்க்கிறோம். அவனுக்குள்ள ஒரு கோபம் வருகிறதை பார்க்கிறோம், ஒரு எரிச்சல் அடைகிறதை பார்க்கிறோம், அவனுடைய குணாதிசயம் மாறுவதை நாம பார்க்க முடியும். அப்படி மாறின போது என்ன நடந்தது?